அன்பார்ந்த மாணவர்களே, இன்றைய நாளில் நான் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம். இன்று தரம் ஒன்று தமிழ் மொழி பாடத்தில் சில விடயங்களை நாங்கள் கற்கப் போகின்றோம். இப்போது நாங்கள் பட அட்டைகளை எழுத்துக்களின் துணையுடன் வாசிப்போம். அ அணில், அ அணில். ஆ ஆந்தை, ஆ ஆந்தை. இ இலை, இ இலை. ஈ ஈ ஈ. உ உரல், உ உரல். ஊ ஊசி, ஊ ஊசி. எ எலி, எ எலி. ஏ ஏ ஏணி, ஏ ஏணி. ஐ ஐந்து, ஐ ஐந்து. ஒ ஒட்டகம், ஒ ஒட்டகம். ஓ ஓடம், ஓ ஓடம். ஔ ஔ ஔடதம், ஔ ஔடதம். ப பந்து, ப பந்து.
ம மணி, ம மணி. ச சங்கு, ச சங்கு. க கப்பல், க கப்பல். த தவளை, த தவளை. ந நண்டு, ந நண்டு. சரி மாணவர்களே, நாங்கள் மீண்டும் எழுத்துக்களின் துணையுடன் படங்களை வாசிப்போம். அ அணில், ஆ ஆந்தை, இ இலை, ஈ ஈ, உ உரல், ஊசி, எ எலி, ஏ ஏணி, ஐ ஐந்து, ஒ ஒட்டகம், ஓ ஓடம், ஔ ஔடதம், ப பந்து, ம மணி, ச சங்கு, க கப்பல், த தவளை, ந நண்டு. நாங்கள் நிறைய சொற்களை வாசித்து அறிந்து கொண்டோம். தற்போது சில பயிற்சிகளை செய்து காட்டப் போகின்றேன். கவனமாக அவதானியுங்கள். படத்திற்குரிய முதல் எழுத்தை தொடர்பு படுத்தி படங்களை வாசிப்போம் என்ற பயிற்சியை செய்து பார்க்க போகின்றோம். இங்கு படங்கள் தரப்பட்டுள்ளன, அதற்கு பொருத்தமான எழுத்துக்களும் தரப்பட்டுள்ளன. அவை மாறி காணப்படுகின்றன. நீங்கள் பொருத்தமான எழுத்தை தொடர்பு படுத்த வேண்டும். முதலாவதாக தரப்பட்டுள்ள படம் அணில். அணில் அ. எலி ஏ.
அடுத்ததாக தரப்பட்டுள்ள படம் நண்டு, ந. கப்பலின் படம் தரப்பட்டுள்ளது. அதற்கு பொருத்தமான எழுத்து க. ஒட்டகம், ஓ. இலையின் படம் தரப்பட்டுள்ளது, இ. பந்தின் படம் தரப்பட்டுள்ளது, ப. ஆந்தையின் படம் தரப்பட்டுள்ளது மாணவர்களே, ஆ. எனவே நாங்கள் படத்திற்குரிய முதல் எழுத்தை தொடர்பு படுத்தி படங்களை வாசிப்போம் என்ற பயிற்சியை செய்து முடித்து விட்டோம். அடுத்ததாக நாங்கள் இன்னொரு பயிற்சியை பார்க்க போகின்றோம். இங்கு படங்கள் தரப்பட்டுள்ளன. அதற்கு பொருத்தமான எழுத்தை நீங்கள் தெரிவு செய்து கோடிட வேண்டும். முதலாவதாக தரப்பட்டுள்ள படம் ஈயின் படம். ஈ, ஈ. இங்கு ஈ, இ இரண்டு எழுத்துக்கள் தரப்பட்டுள்ளன. பொருத்தமான எழுத்து ஈ. அடுத்ததாக தரப்பட்டுள்ள படம் ஏணியின் படம் அல்லவா? ஏணி, ர, ஏ என்ற இரண்டு எழுத்துக்கள் தரப்பட்டுள்ளன. எனவே பொருத்தமான எழுத்து ஏ. அடுத்ததாக பாருங்கள் மாணவர்களே, சங்கின் படம் தரப்பட்டுள்ளது அல்லவா? ச, ச, த என்ற இரண்டு எழுத்துக்கள் தரப்பட்டுள்ளன. பொருத்தமான எழுத்து ச. அடுத்ததாக ஔடதம், ஔடதம். அதற்கு பொருத்தமான எழுத்து ஓ அல்லது ஔ. எதை தெரிவு செய்ய வேண்டும் மாணவர்களே? ஔ என்பதைத்தான் தெரிவு செய்ய வேண்டும். அடுத்ததாக தரப்பட்டுள்ள படம் உரலின் படம். உரல், உ அல்லவா? உ, த என்ற இரண்டு எழுத்துக்கள் தரப்பட்டுள்ளது. பொருத்தமான எழுத்து உ. படங்களுக்கு பொருத்தமான எழுத்தை கோடிட்டு வாசித்து அறிந்து கொண்டோம். இன்னும் ஒரு பயிற்சியை நான் உங்களுக்காக செய்து காட்டப் போகின்றேன். பின்வரும் படங்களுக்கு பொருத்தமான எழுத்தை நிறந்தீட்டி படங்களை வாசிப்போம். இங்கு படங்கள் தரப்பட்டுள்ளன. அதே போன்று அதற்கு பொருத்தமான எழுத்தை நாங்கள் நிறந்தீட்ட வேண்டும். கட்டத்தினுள் இரண்டு எழுத்துக்கள் தரப்பட்டுள்ளன. அதில் எது பொருத்தமானதோ அதைத்தான் நாங்கள் தெரிவு செய்து நிறந்தீட்ட வேண்டும்.
முதலாவதாக தரப்பட்டுள்ள படம் ஓடம். ஓடம். இங்கு தரப்பட்ட விடை ஓ அ. இரண்டில் ஒன்றை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். ஓடம், ஓ. எனவே ஓ என்ற எழுத்தை நிறந்தீட்டி விட வேண்டும். அடுத்ததாக பாருங்கள் மாணவர்களே, ஐந்து. ஐந்து. இங்கு தரப்பட்ட விடை உ ஐ. இரண்டில் எது பொருத்தமான விடை? ஐ. ஐ. ஐந்து. ஐந்து என்ற ஐ எழுத்தை நாங்கள் நிறந்தீட்ட வேண்டும். அடுத்ததாக தரப்பட்டுள்ள படம் மணி. மணி. இங்கு தரப்பட்ட எழுத்துக்கள் ப ம. ப ம. இந்த எழுத்தில் நாங்கள் ம என்பதைத்தான் தெரிவு செய்ய வேண்டும். நிறந்தீட்டி மகிழலாம். அடுத்ததாக தரப்பட்டுள்ள படம் தவளை. தவளை. இங்கு தரப்பட்ட விடை ந த. எதை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் மாணவர்களே? தவளை என்பதற்கு த என்ற எழுத்துத்தான் முதலாவதாக வரும். எனவே த என்பதை நிறந்துவிட்ட வேண்டும். கடைசியாக தரப்பட்டுள்ள படம் ஊசியின் படம். ஊ. இங்கு ஊ அ என்ற இரண்டும் தரப்பட்டுள்ளது. எனவே நாங்கள் ஊ என்பதைத்தான் என்ற கட்டத்தை நிறந்திட்ட வேண்டும். தற்போது நாங்கள் படங்களுக்கு பொருத்தமான எழுத்தை நிறந்தீட்டி படங்களை வாசித்து அறிந்து கொண்டோம் அல்லவா? எழுத்துக்களின் துணையுடன் படங்களை வாசித்து அறிந்து கொண்டோம். சரி மாணவர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.